என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் சற்று மன வருத்தத்தில்தான் உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ இந்த கருப்பனிடம் பேசும் பொழுதெல்லாம், இந்த கருப்பனிடம் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை சொல்லும் பொழுதெல்லாம் உனக்கென்று யாருமே இல்லை என்று அழுது புலம்புகின்றாய். எனக்கு உதவிகள் செய்ய யாரும் இல்லை, எனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் என்னவென்று கேட்பதற்கு இங்கு நாதி இல்லை என்று சொல்லி என் பிள்ளை என் முன்னால் கண்ணீர் விட்டு கதறி அழுகின்றாய். ஆனால் இந்த கருப்பன் ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கைக்குள் கண்டேன். உனக்காக ஒருவர் எப்பொழுதும் உன்னை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கின்றார். அப்படியானால் இவர் யார்? எதனால் நீ இவரை பற்றி சொல்லவில்லை? யாருமே இல்லை என்று சொன்ன நீ எனக்காக இவர் இருக்கிறார் என்று ஏன் என்னிடத்தில் சொல்லாமல் விட்டுவிட்டாய்? என் பிள்ளையே, அதனால்தான் அப்பன் இன்று மன வருத்தத்தில் வந்திருக்கின்றேன். இந்த கருப்பனினுடைய மன வருத்தத்தை நீ போக்க வேண்டும். அப்பன் சொல்வதை கேட்டு உனக்கு இந்த கஷ்டத்திலிருந்து நீயே மீண்டு வர வேண்டும். யாரும் இல்லை என்று சொல்லிவிட்ட என் பிள்ளை, இப்பொழுது இந்த வாழ்க்கையில் நான் சொல்லப் போகின்ற இவரை உனக்கு யார் என்று எனக்கு நீ அடையாளம் காண்பிக்க வேண்டும். இவருக்கும் உனக்கும் இடையில் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்பதனை நீ எனக்கு தெளிவாக சொல்லிவிட வேண்டும். என் பிள்ளையே, அப்பனின் பேச்சை மீறாமல் சொல்வாயல்லவா? இந்த கருப்பனின் மன வருத்தத்தை நீ போக்குவாயல்லவா? அப்பன் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றேன். தினம் தினம் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் என்னிடத்தில் நீ பொய் சொல்ல மாட்டாய் என்று நான் நம்புகின்றேன். என் குழந்தையே, இந்த கருப்பன் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் அதிகமாக உன்னுடைய கண்ணீரைத்தான் கண்டிருக்கின்றேன். எதையோ நினைத்து நினைத்து என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை நான் கண்டேன். நீ அழும்பொழுதெல்லாம் நான் யாரும் இல்லாது இருக்கின்றேனே, எனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் என்னவென்று கேட்பதற்கு கூட யாரும் இல்லையே என்று சொல்லி நீ புலம்பிய உன்னுடைய அந்த குரலைத்தான் நான் கேட்டேன். என் தங்கமே, உன்னுடைய இந்த புலம்பல் என் மனதை ரணமாக்கியது. இந்த கருப்பனுக்கு சட்டென்று கண்ணீரும் வர தொடங்கியது. ஏன் தெரியுமா? ஒரு தகப்பனாக நான் என்றுமே என் பிள்ளைகளின் கண்ணீரை காண விரும்பியது கிடையாது.
உன் கண்ணீர் என் மனதை அந்த அளவிற்கு பாதித்து விட்டது. அதனால் என் பிள்ளை, நான் சொல்ல வருகின்ற விஷயங்களை சரியாக புரிந்து கொண்டு இனியாவது உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல என் பிள்ளை நீ வாழ வேண்டும். உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக வந்துவிட்டதே என்று சொல்லி புலம்பாமல் அப்பன் சொல்கின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உண்மையில் இருக்கின்றதா என்று சற்று சிந்தித்துவிட்டு எனக்கு நல்ல பதிலை நீ சொல்ல வேண்டும். என் குழந்தையே, எத்தனையோ சூழ்நிலைகள் உனக்கு கஷ்டங்களை கொடுத்த பொழுதெல்லாம் யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பாத நீ இப்பொழுது சில காலமாக யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த நபர் யார் என்று இப்பொழுது சொல்கின்றேன். உன்னையே நினைத்து கொண்டு உனக்காக இருக்கின்ற இவர் யார் என்று உன் அப்பன் உனக்கு சொல்கின்றேன். நீ நிச்சயமாக இவர் யார் என்கின்ற பதிலை எனக்கு சொல்ல வேண்டும். இந்த கருப்பன் மனவேதனையில் இருக்கிறேன். காரணம் உன்னுடைய பொய்யான வார்த்தைகள். என் பிள்ளையே, பொய் சொன்னாயா அல்லது இது நாள் வரையிலும் இப்படி ஒருவர் நமக்காக இருக்கிறார் என்பதனை தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டாயா என்று நான் இப்பொழுது சொல்லப்போகின்ற இவரை உனக்கு தெரியுமா என்று சொல். உனக்கு தகப்பனாக இருந்து கொண்டிருப்பவர். உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் உடனடியாக உன்னை தேடி ஓடி வரக்கூடியவர். என்றென்றும் உனக்கு காவலாக நிற்கக்கூடியவர். எந்த நேரத்திலும் உன்னை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பவர். நீ கண்ணீர் சிந்த வேண்டும் என்று நினைத்து விட்டால் கூட அந்த கண்ணீர் உன் கண்களிலிருந்து வெளிவருவதற்கு முன்பாக உனக்கு ஆறுதல் வார்த்தைகளை சொல்லக்கூடியவர். எப்பொழுதும் நீ எந்த ஒரு கஷ்டத்தையும் அனுபவிக்க கூடாது என்று மனதார நினைப்பவர். உன்னுடைய முன்னேற்றத்தை கண்டு பொறாமைப்படாமல் நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்று மனநிறைவோடு உனக்கு ஆசிகளை வழங்கக்கூடியவர். துன்பம் உனக்கு வந்தால் அதை தன்னுடைய துன்பமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர். சந்தோஷம் வந்தால் தன்னுடைய சந்தோஷத்தையும் சேர்த்து உனக்கு அள்ளி கொடுக்கக்கூடியவர்.
உன்னுடைய கஷ்டங்கள் அவரினுடைய கஷ்டங்கள், உன்னுடைய கண்ணீர் அவரினுடைய கண்ணீர். ஒரு தகப்பனால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ ஒரு கண்டிப்போடு உன்னை நல்லபடியாக அவர் வளர்த்து கொண்டிருக்கின்றார். வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று எப்பொழுதும் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இந்த அளவிற்கு அன்போடு உன்னிடத்தில் நடந்து கொள்கின்ற ஒருவரை நீ மறந்து விட்டாயா? என் பிள்ளையே, இப்பேற்பட்ட ஒரு உறவு யாருக்காவது கிடைக்குமா? இந்த உறவை வைத்துக்கொண்டு தனக்கு யாரும் இல்லை என்று நீ சொன்னாயல்லவா? அதைத்தான் இந்த கருப்பன் இன்று உன்னிடத்தில் கேட்க வந்திருக்கின்றேன். இப்பொழுதும் புரியவில்லையா? என் பிள்ளையே, உனக்காக இந்த குணாதிசயங்களோடு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த நபர் உன் கருப்பன் நான் தான். இந்த கருப்பண்ணசாமி என்றென்றும் உன்னோடுதான் இருக்கின்றேன். நான் உனக்காக இருந்துவிட்ட பிறகு கூட என் பிள்ளை தனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புவது எந்த விதத்தில் நியாயமாகும்? என் தங்கமே, நீ எண்ணிய உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமும் இத்தோடு நின்று போகட்டும். இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் இந்த அப்பனை சார்ந்தே இருக்கட்டும். யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புவதை முதலில் நிறுத்திவிட்டு எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் உன்னை காப்பாற்ற இந்த கருப்பன் இருக்கின்றான் என்பதனை நீ நினைவில் கொள். அப்பன் ஒருபொழுதும் உன்னை கைவிட்டு விட மாட்டான். இந்த கருப்பன் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகி நிற்க மாட்டான். எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் இந்த கருப்பன் உன்னோடு பழகிக் கொண்டிருக்கின்றான் என்பதனை முதலில் புரிந்து கொள். அப்பன் தருகின்ற சந்தோஷத்தை உன்னால் உடனடியாக உணர முடியாமல் வேண்டுமானால் போயிருக்கலாம். ஆனால் எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். கருப்பன் நீ அப்பா என்று அழைத்தாலே உன்னை தேடி ஓடி வந்து விடுவேன். ஏதேனும் ஒரு ரூபத்தில் எப்பொழுதும் உனக்கு காவலாக நான் நிற்பேன். உனக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது சட்டென்று இந்த கருப்பன் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன். நீ துன்பத்தில் இருக்கிறாய் என்று நான் கேள்விப்பட்டால் உடனடியாக உன்னை அதிலிருந்து நான் மீட்டெடுத்து விடுவேன். இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு, இதை நீ சரியாக உணர்ந்து கொண்டு, இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் இனியாவது என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள தொடங்கு.
யாராலும் இனி உன் வாழ்க்கையில் எதையும் செய்ய முடியாது. யார் நினைத்தாலும் இனி உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க முடியாது. அப்படி ஒருவரால் உனக்கு கஷ்டங்கள் கொடுக்க முடியும் என்று நினைக்கிறார்கள் என்றால் அவர்கள் இந்த கருப்பனை தாண்டித்தான் உன்னிடத்தில் வர வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் எப்பொழுதும் உனக்கு காவலாக நிற்கின்றேன். உன்னை காப்பாற்ற இந்த கருப்பன் எந்த நேரத்திலும் ஓடோடி வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எந்த நிலையும் உன் வாழ்க்கையில் நிரந்தரமில்லை. துன்பங்கள் இருந்தால் அடுத்தது உனக்கான சந்தோஷங்கள் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டு வருகின்ற ஒவ்வொரு நாட்களையும் நீ சந்தோஷமாக எதிர்கொள்ளத் தொடங்கு. என்றும் இந்த அப்பன் உனக்காக இருக்கின்றேன். நான் இருக்கும் பொழுது உனக்கு யாரும் இல்லை என்று ஒரு நாளும் சொல்லி புலம்பி என்னை வேதனைப்படுத்தி விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பன் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையான ஆசிகளை தந்து கொண்டே இருப்பேன்.